சென்னையில் பார்க்கிங் பிரச்சினை தொடர்பாக கத்தியை எடுத்து மிரட்டிய வழக்கறிஞர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கட்டட கழிவுகளை கொட்டிய பிரச்சனை கத்தியை தூக்கும் அளவிற்கு சென்றது ஏன்?
யார் தெரிஞ்சவரு? நான் ஒரே நிமிஷம், நான் வந்த உடனே அந்த ஒரு வேலைக்காரன் குப்பையை கொட்டினான். எப்பா இங்க குப்பையை கட்டாத, குப்பையை எடுன்னு நான் சொல்லியாச்சு.
சென்னை போன்ற அடர்த்தியான பெருநகரங்களில் வீடு கூட எளிதாக கிடைத்து விடுகிறது. ஆனால் சைக்கிள் தொடங்கி கார் நிறுத்துவது வரை பார்க்கிங் பிரச்சனை என்பது வீட்டுக்கு வீடு வாசல்படி என்ற கதையாக இடியாப்ப சிக்கலாக பலரும் ஆதங்கம் தெரிவித்துள்ளனர். பெரும்பான்மையான இடங்களில் சாலைகளே பார்க்கிங் ஏரியாவாக மாறிவிடுகிறது. இதனால் ஏற்படும் விளைவுகளை கண்முன் நிறுத்திய ஒரு சம்பவம் பெரம்பூரில் நிகழ்ந்துள்ளது. நடந்தது என்ன? சென்னையில் பெரம்பூர் பகுதியில் உள்ள ஹைரோடு முதல் தெருவில் பாஸ்கர் என்பவர் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவர் கடந்த சில நாட்களாக தனது வீட்டை மறுசீரமைப்பு செய்வதற்கான கட்டுமான பணிகளை மேற்கொண்டு வருகிறார். இடிக்கப்பட்ட கட்டுமான கழிவுகளை தனது வீட்டிற்கு வெளியே கொட்டி வந்துள்ளார். கட்டுமான பொருட்களை கொட்டிய இடத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞரான கிருஷ்ணகுமார் என்பவர் தனது காரை பார்க்கிங் செய்து வந்துள்ளார். இது தொடர்பாக ஏற்கனவே கிருஷ்ணகுமாருக்கும் பாஸ்கருக்கும் இடையே பிரச்சனை இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வழக்கமாக கிருஷ்ணகுமார் காரை நிறுத்தும் இடத்தில் கட்டட கழிவுகள் கொட்டப்பட்டு கிடந்ததைக் கண்டு கொந்தளித்துள்ளார். இது தொடர்பாக கழிவுகளை கொட்டிய பாஸ்கர் குடும்பத்துடன் அவர் வாக்குவாதம் செய்துள்ளார். இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதம் முற்றிய நிலையில் வழக்கறிஞரான கிருஷ்ணகுமார் திடீரென்று தனது காரில் இருந்து பெரிய கத்தி ஒன்றை எடுத்துள்ளார். பின்னர் அந்த கத்தியால் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தில் கோடு போட்டுள்ளார். அத்துடன் பாஸ்கர் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கும் கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இது தொடர்பான வீடியோ ஆதாரத்துடன் ஓட்டேரி காவல் நிலையத்தில் பாஸ்கர் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் வழக்கறிஞர் கிருஷ்ணகுமாரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். சென்னையில் அண்மை காலமாக பல்வேறு குற்றச்சம்பவங்களின் பின்னணியில் வழக்கறிஞர்கள் சிலர் கைது செய்யப்படுவது தொடர்கதையாகி வருகிறது. இந்நிலையில் பார்க்கிங் பிரச்சினை காரணமாக வழக்கறிஞர் ஒருவர் தனது காரில் இருந்து கத்தியை எடுத்து கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் நீதியை நிலைநாட்ட சட்ட புத்தகத்தை தூக்க வேண்டிய வழக்கறிஞரை கையில் கத்தியுடன் உலா வந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.